வணக்கம் நேயர்களே, இன்று நாம் பார்க்கவிருப்பது கேரள மாநிலத்தில் நடந்த அதிசயத்தை பற்றி. ஏனென்றால் கேரள மாநிலத்தில் தான் அரசியல் படுகொலைகள் அதிகமாக நடந்தன. யாருக்கு என்றால் RSS தொண்டர்களுக்கும் கம்யூனிஸ்ட் கட்சியின் தொண்டர்களுக்கும் இடையான ஏறக்குறைய எனக்கு தெரிஞ்சு 30-40 வருடங்களாக தென்னிந்தியாவில் அரசியல் ரீதியான படுகொலைகள் அதிகம் நடக்கும் மாநிலமாகவே தொடர்ந்து இருந்து வந்தது. அந்த நிலைகள் இது இப்போ கொஞ்சம் கட்டுக்குள் வந்திருக்கிறது. ஆனால் முன்னையெல்லாம் ரொம்ப அடிக்கடி அரசியல் படுகொலைகள் நடக்கும். காரணம் RSS. ஏன்னா சிறுபான்மை மக்கள் அங்கே அதிகம், 45% நெருக்கி இருக்காங்க. அப்போ வந்து RSSஇன் தேவை அங்கு உணரப்பட்டது. அதனால் RSS இயல்பாக நன்கு வளர்ந்தது. ஆனால் RSS நன்கு வளர்ந்ததோ ஒழிய பாஜக கட்சியால் அங்கு பெரிய அளவில் கால் ஊன்ற முடியவில்லை. அதற்கான காரணங்கள் என்னவென்றால், இப்போ உதாரணமாக பாஜகவை ஆதரிப்பார்கள். ஏன்னா அங்குள்ள இந்துக்கள் கொஞ்சம் கணிசமாக ஆதரிப்பார்கள். அது கடைசியில் பார்த்தா 10% 12% ஓட்டு வரும். யாரோ ஒருத்தர் கம்யூனிஸ்டோ காங்கிரஸோ அந்த தொகுதியில் ஜெயிப்பார். சட்டமன்றமோ நாடாளுமன்றமோ அதுதான் நடந்து கொண்டிருந்தது. அப்போ என்ன ஆகுறாங்கன்னா, பாஜக ஆதரவாளர் கணிசமாக இன்னும் அதிகமாக இருந்தனர். ஆனால் அவர்கள் பார்வையெல்லாம் ஒரு தேர்தல் சட்டமன்றம் வர்றப்ப கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சிக்கு வரக்கூடாது என்று நினைத்தால் அப்போ வேறு வழியின்றி அதுதான் யதார்த்தமாக நடந்துச்சு. பாஜக ஆதரவாளராக இருந்த பெரும்பாலோர் சரி அப்போ காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டுருவோம் அப்படின்னு போட்டுருவாங்க. போட்டு கம்யூனிஸ்டை தோற்கடிப்பார்கள். அதே தான் பிறகு அடுத்த சட்டமன்றத்தில் காங்கிரஸ் மேல் அதிருப்தின்னா இதே ஆதரவு பாஜக மனநிலை அங்கு இருந்தார்கள். அது காரணம் உள்ளாட்சி தேர்தலில் அது நல்லாவே தெரியும். உள்ளாட்சிகளில் நல்ல வெற்றிகளை கணிசமாக பெறுவார்கள். ஆனால் சட்டமன்றமோ இதோ இதே நிலைதான். பாஜக ஆதரவாளர்கள் 20% வரைக்கும் இருந்தாலும் அதை வெளிக்காட்ட முடியாமல் அதன் பெரும்பகுதி தோற்கடிக்க வேண்டும் என்று எந்த கட்சியை நினைக்கிறார்களோ அதற்கு எதிரான காங்கிரஸுக்கோ கம்யூனிஸ்டுக்கோ வாக்களித்து வந்தனர். பிடித்தும் பிடிக்காமலும் இதுதான் நடந்து கொண்டிருந்தது. இந்த கட்டத்தில் தான் பாஜக இறங்கி நுணுக்கமான திட்டங்களை செயல்படுத்தி மிகச்சிறப்பாகவே திட்டங்களை 10-15 வருடங்களாகவே வகுத்து வந்தது. அதிலும் இந்த கடந்த 10 வருடங்களாக மிகச்சிறப்பாக வகுத்தாலும் கடந்த தேர்தலிலும் வெற்றியை தவறவிட்டது. ஆக இந்த தேர்தலில் சுரேஷ் கோபி திருச்சூர் தொகுதியில் 70,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று பெரும் அதிர்ச்சியை காங்கிரஸுக்கும் கம்யூனிஸ்டுக்கும் தந்திருக்கார். இதில் மிகப்பெரிய அதிர்ச்சி யாருக்குன்னா கம்யூனிஸ்டுக்கு.
ஏன்னா 20 தொகுதியில் கம்யூனிஸ்டால் ஒரு தொகுதியில் மட்டும்தான் வெல்ல முடிந்திருக்கிறது. காங்கிரஸும் ஒரு தொகுதியில் தான், சாரி, பாஜகவும் ஒரு தொகுதி, கம்யூனிஸ்ட்டு பாஜக தலா ஒரு தொகுதி, 18 தொகுதிகளில் காங்கிரஸ். அந்த வழியில் காங்கிரஸுக்கு சிறு ஆறுதல் இருந்தாலும் பாஜக காலூன்றியதை காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் ஜீரணிக்க இயலாமல் தவிக்கின்றனர். ஒரு விஷயம் உங்களுக்கு பாஜகவின் சரித்திரம் உணர்ந்தவர்கள் உணர்வார்கள். இவர்கள் எங்கும் கால் ஊன்றாத வரைக்கும் தான் அந்த இது. காலை ஊன்றிட்டால் பிறகு நடக்கிற மாற்றங்களே பயங்கரமாக இருக்கும். ஏன்னா காரணம் வந்து இந்த அதனுடைய பலமாக 20% இருந்தாலும் இந்த தடவை இப்பயும் சொல்கிறேன், இன்னும் அதிகமான ஆதரவு பாஜக மனநிலை இருக்கிறது கேரளாவில். ஆனால் பாஜக வெல்லும் என்று நினைத்த ஒரு சில தொகுதிகளில் தான், திருச்சூரில் நிறைய போட்டாங்க, பிறகு சில தொகுதிகளெல்லாம் இங்கே ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறதுல இப்போ கணிசமாக போட்டிருக்காங்க. ஒரு 10க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் அவங்க பாஜகவுக்கு வாய்ப்பே இல்லை என்று கருதும் பொழுது அந்த பாஜக ஆதரவு வாக்குகள் ஒன்று காங்கிரஸுக்கோ கம்யூனிஸ்டோ ஏதோ ஒன்று, பெரும்பாலும் காங்கிரஸ் தான் போட்டிருக்காங்க அந்த தடவை, அந்த அடிப்படையில் போய்விட்டது. காரணம் இவங்க ரெண்டு பேரில் கம்யூனிஸ்ட் மீதான அதிருப்தி ஆளுங்கட்சி இருக்குது. ஆனால் இப்போ அந்த வாக்காளரெல்லாம் ஓ நம்ம கட்சிக்கும் போட்டால் வந்துடுமா என்ற மனநிலை நிச்சயம் இனி கிடுகிடு வளர்ச்சியை ஆரம்பிக்கும். அதனுடைய விளைவு என்ன? ஏன்னா திரிபுரா, மேற்கு வங்காளம் போன்றவையெல்லாம் உதாரணம் உங்களுக்கு. ஏன்னா திரிணாமுலும் கம்யூனிஸ்டும் கோலோச்சி கொண்டிருந்த நிலையில் காலை ஊன்றி கம்யூனிஸ்டை அப்புறப்படுத்தி இன்று திரிணாமுலா பாஜக என்ற நிலையை பாஜக ஏற்படுத்தி விட்டது. அதே நிலை இங்கு நிச்சயம் 10 வருடங்களுக்குள் வந்துவிடும். குறிப்பாக இப்போ நாம் சொல்கிறது இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் 2 வருஷம் 26 நிச்சயம் 10 தொகுதிகளுக்கு மேல் பாஜக. ஏன்னா அந்த ருசி கண்ட பூனை இனி அந்த வாக்காளர் ஆதரவு மனநிலை வாக்காளரும் விடமாட்டான். ஓ நம்ம கட்சியும் முக்கிய போட்டியை கொடுத்து வந்துடலான்னு அந்த குறிப்பிட்ட தொகுதிகளை இவர்கள் குறிப்பாக ஒரு 50க்கும் மேற்பட்ட தொகுதிகளை மிக வலுவாக இப்பொழுதிருந்தே பணி ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அதற்கு RSS அங்கே நல்லா இருக்கிறதுனால அவங்களும் அதில் பெரிய பின்புலத்தில் நிற்பார்கள். அப்போ அந்த 50க்கு மேற்பட்ட தொகுதிகளில் அந்த மாதிரி மைக்ரோ லெவலில் ஒர்க் பண்ணுறப்ப நிச்சயம் 10க்கு மேற்பட்ட தொகுதிகளில் சட்டமன்றத்தில் நுழையப் போகிறார்கள் என்று சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. நிச்சயம் 10க்கு மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் கேரளாவில் நுழைவது உறுதி. அதற்கு அடுத்து வரக்கூடிய 2029 தேர்தலில் கேரளாவில் பார்த்தீங்கன்னா ஒரு இது நல்லா அந்த போலரைசேஷன் ஆக ஆரம்பிச்சுட்டு அப்புறம் ஆயிரும். இப்போ ஆனதனுடைய விளைவு தான் திருச்சூர் வெற்றி. சட்டமன்றத்தில் இன்னும் இந்த ஹிந்து போலரைசேஷன் அதிகமாகும். ஆகிறப்ப ஒரு 10க்கு மேற்பட்ட தொகுதிகள். அதே சமயம் 29 நாடாளுமன்ற தேர்தலில் நிச்சயம் 6 அல்லது 7 தொகுதிகளில் பாஜக வெற்றி கொடியை நாட்டப்போகிறது. இதுவே அழுத்தம் திருத்தமான உண்மை. ஏன்னா அதற்கடுத்த 2031 சட்டமன்ற தேர்தலில் எதிர்கட்சியாக பெரிய கட்சியாக சட்டமன்றத்தில் அமர்ந்து விடும். பிறகென்ன, ஆட்சிக்கு வரும் தூரம் ரொம்ப அதிகம் இருக்காது. ஆனால் ஏதோ ஒரு கட்சி அப்புறப்படுத்த வேண்டும். அங்கே எந்த கட்சி அப்புறப்படுத்தப்படும்? ஏன்னா இது ரைஸ் ஆகி அந்த இருவரில் ஒருத்தர் பலகீனப்பட்டே ஆகணும். ஏன்னா அந்த சிறுபான்மை வாக்குகள் என்ன பண்ணால் பாஜகவை தோக்கடிக்கணும், அப்போ யாராவது ஒருத்தர் அப்படின்னு போவான். அது யாருக்கு போகும் என்றால் பாசிபிலிட்டி கேரளாவை பொறுத்தளவில் காங்கிரஸை நோக்கித்தான் நகன்று விடுவார்கள். ஆக கம்யூனிஸ்ட் கட்சி 3ஆம் இடத்திற்கு 10 வருடத்தில் தள்ளப்படும். இது நிச்சயம் நடக்கும். ஏன்னா ஆக தென்னிந்தியாவில் கர்நாடகாவில் நன்று ஊன்றியாச்சு, ஆட்சியில் இருந்தும் பார்த்தாச்சு, அடுத்த ஆட்சிக்கும் வருவாங்க. அதே மாதிரி தெலுங்கானாவிலும் நல்ல வெற்றியை பெற்று கால் பதித்து விட்டார்கள். கூட்டணியில் ஆந்திராவிலும் வெற்றி கண்டு விட்டார்கள். அப்போ கேரளாவிலையும் வெற்றியை தனித்தே காணப்போகிறார்கள். இதில் சோடை போனது தமிழ்நாடு மட்டும்தான். காரணம், இங்கே இன்னும் அந்த திராவிட அரசியல் சித்தாந்தங்கள் அந்த கட்சிகளின் பலமே பெரியதாக இருக்கிறது. அதனால் பாஜகவின் வாய்ப்புகள் இங்கே திட்டங்கள் சரியாக செயல்படவில்லை. பார்க்கலாம், கேரளாவை போல் அடுத்த தேர்தலையாவது தமிழ்நாட்டில் ஏதாவது இம்ப்ரூவ் ஆகுமான்னு தெரியல. ஏன்னா அந்த மற்ற மாநில அரசியல்களும் தமிழ்நாடு அரசியலும் ரொம்பவே டிஃபராக போயிடுது. இந்த தென் மாநிலம்தான் எல்லாம், ஆனால் தமிழக அரசியலுடைய நிலை வேறாக இருக்கிறது. ஏன்னா இதே கம்யூனிஸ்டுகள் நிலை பார்த்தா இந்த திமுக போடுற பிச்சை திமுக எதுக்கு போடுதுன்னே புரியல. அவங்களுக்கு தகுதியே அவங்க பலத்துக்கு 2 பேருக்கு சேர்த்து ஒரு சீட்டு தான். அதை அரையாக பிரிக்க முடியாதுங்கிறதுனால ஆளுக்கு ஒன்று கொடுக்கலாம். இது நம்ம ஏற்கனவே சுட்டி காட்டியிருக்கேன். ஆக இந்தியாவில் எங்கேயுமே இல்லாத கம்யூனிஸ்ட்டு கேரளாவிலேயே ஒன்றாக்கிட்டாங்க. இவர் 2 2ன்னு 4 சீட்டை தூக்கி கம்யூனிஸ்டுகளை வளர்த்து விட்டுற வேலையை. ஆக அது ஒரு நாளைக்கு ஆபத்தாகத்தான் திமுகவிற்கு முடியும். அதை திமுக என்று உணரப்போவதா? கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் இந்தியாவில் அழிக்கப்பட வேண்டிய ஒரு கட்சி என்றே நான் கருதுகிறேன். ஏன்னா அதனுடைய தன்மைகளும் செயல்பாடும் தேசத்திற்கு விரோதமாக சீனாவின் கைக்கூலியாக செயல்படும் கம்யூனிஸ்ட் கட்சி அழிக்கப்பட வேண்டும் மக்களால் என்பது. அழிக்கன்னா வேறு மாதிரி இல்லை, வாக்கு செலுத்தி அவங்களை செலுத்தலைன்னா அழிந்து போவார்கள்ல, அந்த மாதிரி அவர்கள் அழிக்கப்பட வேண்டிய இயக்கம்தான். நிச்சயம் கேரளாவிலும் மேற்கு வங்கத்தை போல் கம்யூனிஸ்டுகள் நலிந்து சிதைந்து போவார்கள் என்பது உறுதி. வணக்கம் நேயர்களே.